ஆவி உலகின் விதிகள். முந்தைய பிறவியை பற்றிய நினைவு ஏன் வெளிப்படுத்தப்படுவதில்லை? ஆன்மீக உலகை பற்றியும் தங்களுடைய முந்தைய பிறவிகளை பற்றியுமான மகிழ்ச்சியான நினைவுகளை புவியுலக மக்கள் மறந்துவிடுகின்றனர். எங்களுடைய முந்தைய பிறவிகளில் நாங்கள் பூமியில் பலமுறை பிறந்தோம். அனுபவம் பெறுவதற்காகவும் எங்களை பயிற்றுவித்துக் கொள்வதற்காகவும் எங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்காகவும் இவற்றின் மூலம் மேன்மேலும் உயர்த்துவதற்காகவும் நாங்கள் அத்தனை பிறவிகள் எடுத்தோம். பூமியில் நம்முடைய முந்தைய பிறவிகள் அனைத்தும் நமக்கு நினைவிருந்தால் அதிக அறிவை கைவசப்படுத்துவதற்கு அது நமக்கு உதவுமா? ஆமாம் என்று பலர் கூறுவர். ஆனால் நாங்களும் இல்லை என்று கூறுகிறோம். அதற்கான காரணம் இதுதான். உங்களுடைய முந்தைய பிறவிகள் அனைத்தும் உங்களுக்கு நினைவிருந்தால் அதே தவறுகளை நீங்கள் மீண்டும் செய்வீர்களா? நிச்சயமாக செய்ய மாட்டீர்கள். எனவே உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வது, பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது, தொந்தரவுகளை எதிர்கொள்வது ஆகியவற்றின் மூலம் நீங்கள் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறீர்கள். தவறுகள், பிரச்சனைகள், வலிகள் ஆகியவை இல்லாவிட்டால் நல்லவற்றுக்கும் மோசமானவற்றுக்கும் இடையேயான வேறுபாட்டை ஒருபோதும் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. இந்த வேறுபாடு உங்களுக்கு புரியாவிட்டால் பிறகு வாழ்க்கையால் என்ன பயன்? ஆவியுலக நினைவுகளும் முந்தைய பிறவிகளை பற்றிய நினைவுகளும் உங்களுக்குள் நிலையாக இருந்தால் நீங்கள் ஒரு இயந்திரத்தை போல் வாழ்வீர்கள். நீங்கள் உட்படும் சோதனைகள், பயிற்சிகள், கர்ம வினைகள் ஆகியவற்றிற்கு நீங்கள் செயல்விடை அளிக்கும் விதம் இயல்பானதாக இருக்காது. உங்கள் தேர்ந்தெடுப்புகள் ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருக்கும். அவை உங்கள் உள்ளார்ந்த இயல்பின் விளைவாக இருக்காது. புவியில் எல்லோருமே மகிழ்ச்சிக்காக ஏங்குகின்றனர். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி என்ன என்று அவர்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏராளமான பணமும் வசதிகளும் ஆடம்பரங்களும் குதூகலமும் புகழும் தங்களிடம் இருப்பதுதான் மகிழ்ச்சி என்று புவியுலக மக்கள் நினைக்கின்றனர். ஆனால் இவை உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வருவது இல்லை என்று நாங்கள் வருத்தத்தோடு கூறிக்கொள்கிறோம். உண்மையான அன்பு, இயற்கையின் அழகு, உண்மையான சிரிப்பு, இயல்பான புன்னகைகள், தன்னலமின்றி மற்றவர்களுக்கு உதவுவது, ஓர் உயர்ந்த நிலையை எட்டும் பொருட்டு உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவது ஆகியவற்றிலிருந்துதான் உண்மையான மகிழ்ச்சி வருகிறது. தவறுகள் செய்வதன் மூலமும் அத்தவறுகளை உணர்ந்து கொள்வதன் மூலமும் தான் நீங்கள் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி ஓர் உயர்ந்த நிலையை அடைகிறீர்கள். நீங்கள் உங்கள் தவறுகளை எப்படி திருத்திக் கொள்கிறீர்கள்? உங்கள் பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்கிறீர்கள்? உங்கள் சிரமங்களை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் ஆகியவற்றையும் அது சார்ந்திருக்கிறது. நீங்கள் உங்கள் தவறுகளை திருத்துவதனாலும் சரி, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதானாலும் சரி, அல்லது உங்கள் சிரமங்களை எதிர்கொள்வதானாலும் சரி, அதை நீங்கள் சரியான வழியிலும் கடவுளுக்கு பிடித்தமான ஒரு நல்ல வழியிலும் செய்வதோ அல்லது ஒரு தீய வழியில் செய்வதோ உங்களை சார்ந்தது.
எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஒரு தவறு செய்திருக்கும் பட்சத்தில் நீங்கள் தவறு செய்துள்ளீர்கள் என்பதை உணர்ந்து கொண்டால் நீங்கள் அத்தவறை சரி செய்ய வேண்டும். அனுபவம் பெறுவதற்கும் உங்களை பயிற்றுவித்துக் கொள்வதற்கும் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்குமே நீங்கள் பூமிக்கு அனுப்ப வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இவ்வாறு செய்வது உங்களை ஓர் உயர்ந்த நிலைக்கு கூட்டிச் செல்லும். எனவே வாழ்வில் பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் அநீதிகளையும் நீங்கள் எதிர்கொண்டாகத்தான் வேண்டும். இங்கு ஆவியுலகில் எங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கிறது. உங்கள் நினைவுகள் அழிக்கப்படுவது போல எங்கள் நினைவுகள் அழிக்கப்படுவதில்லை. எனவே எங்களுடைய முன்னேற்றம் மெதுவாக அமைகிறது. வேகமாக முன்னேறுவதற்காக நீங்கள் பூமியில் பிறக்கிறீர்கள். ஆனால் உங்களில் பெரும்பாலானோர் கீழ்நிலைகளுக்கு சென்று விடுகிறீர்கள். ஆவியுலகில் உள்ள உங்களுடைய உண்மையான வீடு ஏன் உங்களுக்கு நினைவில்லை என்று நீங்கள் யோசிக்கக்கூடும். ஆவியுலகை பற்றிய நினைவு உங்களுக்கு இருந்தால் நல்லவர்களாகிய நீங்கள் புவியுலகில் வாழ விரும்ப மாட்டீர்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய தளங்கள் எப்படி இருக்கும் என்பதை மோசமான ஆன்மாக்களும் தீய ஆன்மாக்களும் மறந்து போயுள்ளனர். பல சமயங்களில் நீங்கள் அப்பாவியாக இருந்தும் கூட நீங்கள் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்டால் கடவுள் மீதான விசுவாசம் உங்களுக்கு குறைந்துவிடும். அப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் இவ்வாறு நினைத்திருக்க கூடும், கடவுள் என்ற ஒருவர் இருப்பது உண்மைதானா? அப்படியானால் அவர் ஏன் ஒருபோதும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை? அவர் ஏன் பலமுறை என்னை கைவிட்டிருக்கிறார்? அவர் எனக்கு மிகவும் தேவைப்பட்ட சமயத்தில் அவரை எங்கேயும் காணவில்லை. நியாயம் ஏன் இல்லாமல் போனது? கடவுள் நல்லவராகவும் பரிவும் நியாயமும் நிரம்பியவராகவும் இருந்தால் தீய மக்கள் மேல்நிலைகளுக்கு செல்ல அவர் ஏன் அனுமதிக்கிறார்? நல்லவர்கள் துன்புறுவதற்கும் தீயவர்கள் வெற்றி பெறுவதற்கும் என்ன காரணம்? மேற்கூறப்பட்ட கேள்விகளை நீங்கள் எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? அவற்றிற்கான சில விடைகள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று, கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா? கடவுள் நிச்சயமாக இருக்கிறார். இல்லாவிட்டால் யார் உங்களை படைத்தார்கள்? யார் உங்களை பூமியை படைத்தார்கள்? மலர்கள், மலர்கள், கனிகள், கடல்கள், ஆறுகள், மலைகள் ஆகியவற்றை யார் படைத்தார்கள்? ஏதோ மர்மமான வழியில் தீய ஆன்மாக்களுக்கு நியாய தீர்ப்பு வழங்குவது யார்? அன்பான உணர்வுகளை உங்களுக்கு கொடுத்திருப்பது யார்? நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு அருகே இருக்கும்படி உங்களை அன்புடன் பார்த்து கொள்வது யார்? கடவுள் என்ற ஒருவர் இல்லை என்றால் இவற்றையெல்லாம் யாரால் செய்ய முடியும்? இரண்டு, நீங்கள் அப்பாவியாக இருந்தும் நீங்கள்தான் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டதாக வைத்துக் கொள்வோம். அந்த நேரத்தில் கடவுள் எங்கே இருந்தார்? இதற்கு பல விடைகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று உங்களுக்கு சரியானதாக இருக்கக்கூடும். ஒன்று, நீங்கள் யாரையும் எப்போதும் வேதனைப்படுத்தவோ அல்லது அவருக்கு தீங்கு விளைவிக்கவோ இல்லை என்று நீங்கள் உறுதியாக நம்புகிறீர்களா? ஒருவேளை நீங்கள் அப்படி செய்திருந்தால் நீங்கள் அதற்காக இப்போது தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடும். இரண்டு, உங்களுடைய முந்தைய பிறவியில் நீங்கள் யாருக்கேனும் துன்பம் ஏற்படுத்தி இருக்கக்கூடும் அல்லது பல பாவங்களை செய்திருக்கக்கூடும். எனவே இன்று நீங்கள் அனுபவிக்கும் தண்டனை அதன் விளைவாக இருக்கலாம். மூன்று, நீங்கள் மென்மேலும் உயர விரும்புகிறீர்கள். எனவே நன்றாக சிந்தித்து பாருங்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்ளாமல் உங்களால் உயர்நிலைகளை அடைய முடியுமா? நான்கு, நீங்கள் சமயப்பற்று கொண்டவர் என்றும் நீங்கள் ஒரு நல்ல ஆன்மா என்றும் நீங்கள் நினைத்தால் நீங்கள் எப்போதாவது உங்களை சுய ஆய்வு செய்திருக்கிறீர்களா? நீங்கள் செய்துள்ள எல்லா காரியங்களும் தன்னலமற்றவையா, சரியானவையா என்று கண்டுபிடியுங்கள். அவற்றை நீங்கள் எந்த விதமான தன்னல நோக்கத்துடனோ அல்லது நேர்மையின்றியோ செய்யவில்லை என்பதை உறுதி செய்யுங்கள். நீங்கள் சொர்க்கத்திற்கு போவீர்கள், நீங்கள் பிரபலமடைவீர்கள், உங்கள் பாவங்கள் அனைத்தும் போக்கப்பட்டு விடும் என்ற எண்ணத்துடனும் அல்லது வேறு ஏதேனும் ஒரு தன்னல நோக்கத்துடனும் நீங்கள் இந்த நல்ல காரியத்தை செய்தீர்களா? அப்படி கா அப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் உண்மையில் நல்ல காரியங்கள் அல்ல. நீங்கள் உங்களையும் உங்கள் உலகத்தையும் முட்டாளாக்கி கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான். புவிவாழ் மக்கள் எல்லா நேரங்களிலும் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் கடவுளையும் ஏமாற்ற முயற்சி செய்கின்றனர். ஆனால் அது ஒருபோதும் சாத்தியமில்லை. நீங்கள் பாவம் செய்து கொண்டிருப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? ஆமாம், அது உண்மைதான். ஐந்து, புவிவாழ் மக்கள் பலருக்கு பணம் மிகவும் பொன்னானது. அளவுக்கு அதிகமான எதுவும் நல்லதல்ல. பணம்தான் அனைத்து தீவினைகளுக்கும் காரணம் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். பணம் உங்கள் பார்வையை பறிக்கிறது. ஏழைகளின் கோரிக்கைகளுக்கு உங்கள் காதுகளை செவிடாக்குகிறது. உங்கள் இதயத்தை கல்லாக்குகிறது. உண்மையான அன்பு, விசுவாசம், பரிவு ஆகியவற்றையும் உங்கள் குடும்பம் மற்றும் பிறர் குறித்த உங்கள் கடமைகளையும் நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். ஆறு, நீங்கள் யாரையேனும் தவறாக எடை போட்டிருக்கிறீர்களா? யாரையேனும் தவறாக வழி நடத்தியிருக்கிறீர்களா? நீங்கள் தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற தண்டனைக்கு அதில் ஏதேனும் ஒன்று காரணமாக இருக்கலாம். ஏழு, பிரபலமடைய வேண்டும் என்றோ அல்லது புகழ் பெற வேண்டும் என்றோ நீங்கள் விரும்பியிருந்து அந்த விருப்பமும் லட்சியமும் நிறைவேறுவதற்காக யாருக்கேனும் நீங்கள் தீங்கு விளைவித்திருக்கிறீர்களா அல்லது யாரையேனும் தவறாக வழி நடத்தியிருக்கிறீர்களா? எட்டு, உங்களுடைய சுயநல நோக்கங்களுக்காக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ யாருக்கேனும் நீங்கள் துன்பம் விளைவித்து இருக்கிறீர்களா? ஒன்பது, ஒரு தீயவனை நீங்கள் ஊக்குவித்திருக்கிறீர்களா? அவரிடம் அன்பாக நடந்து கொண்டு இருக்கிறீர்களா? தீயோரிடம் நீங்கள் இனிமையாக நடந்து கொண்டால் தீயவர்களாக இருப்பதற்கு நீங்கள் அவர்களை ஊக்குவிக்கிறீர்கள் என்று பொருள். அது உங்களையும் தீயவர்கள் பட்டியலில் சேர்த்து விடுகிறது.
கடவுள் ஒருபோதும் நியாயமற்றவர் அல்ல என்பதையும் அவர் யாரிடமும் நியாயமின்றி நடந்து கொள்ள மாட்டார் என்பதையும் நீங்கள் எப்போது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் உண்மையிலேயே அப்பாவியாக இருந்தால், உங்களிடம் அதற்கான ஆதாரங்கள் இருந்தாலும் சரி அல்லது இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் கடவுளின் நல்வழியில் நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு அப்பாவி என்பதை அவர் நிரூபிப்பார். அது உடனடியாக நடைபெறாமல் போகக்கூடும். அதற்கு பல மாதங்களோ அல்லது வருடங்களோ ஆகலாம். ஆனால் நிச்சயமாக அவர் அதை நிரூபிப்பார். உங்களை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். மேற்கூறப்பட்டுள்ள கேள்விகளை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அவற்றில் உங்களுக்கு ஒன்று சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் எந்த ஒரு சிரமத்தை எதிர்கொண்டிருந்தாலும் சரி அல்லது எந்த ஒரு பிரச்சனை முளைத்தாலும் சரி, இதே கேள்விகளை அப்போது கேட்டுக்கொள்ளுங்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் புவியுலகில் இருக்கிறீர்கள். நீங்கள் அனுபவம் பெறுவதற்கு உங்கள் ஆன்மாவிற்கு பயிற்சி அளிக்கின்ற மையம் அது. நீங்கள் உயர்ந்த தலங்களுக்கு போவதற்கும் நிரந்தர மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்குமான படிக்கல் அது. நீங்கள் உங்களுடைய கர்ம வினைகளை அதிக சுலபமாக தீர்ப்பதற்கும் நல்ல காரியங்களை செய்வதற்கும் தன்னலமின்றி மற்றவர்களுக்கு உதவுவதற்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உதவுவதற்கும் உங்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு வாய்ப்பு அது. அப்படி இருக்கும்போது பூமியில் உங்கள் வாழ்க்கை ஒரு சுமூகமான பயணமாக இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? முட்கள் இல்லாத ரோஜாக்களால் மட்டுமே ஆன ஒரு படுக்கையாக அது இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் தீய உலகிடமிருந்து உங்களால் வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? உலகம் நல்லவற்றால் நிரம்பி வழியும் என்றா? நீங்கள் துணிச்சலோடும் ஒரு புன்னகையோடும் உங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். தீயவற்றை எதிர்த்து நீங்கள் போராட வேண்டும். நீங்கள் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்த வேண்டும். இதற்காகத்தான் இக்கணம் புவியுலகில் நீங்கள் இருக்கிறீர்கள். இதை எப்பொழுதும் உங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு துணிச்சலோடும் அறிவார்ந்த விதத்திலும் செயல்படுங்கள். கடவுள் நியாயமற்றவர் என்று இன்று நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் அவர் செய்தது முற்றிலும் சரி என்பதை என்றேனும் ஒரு நாள் நீங்கள் உணர்வீர்கள். அவர் உங்களுக்கு வழங்கிய நியாய தீர்ப்பு உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் மிகச்சிறந்த ஒன்றாக அமைந்திருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதில் தவறேதும் இருக்க முடியாது. நாம் எல்லோருமே மனிதர்கள்தான். நீங்கள் புவியுலகில் இருக்கிறீர்கள், நாங்கள் ஆவியுலகில் இருக்கிறோம். நம்முடைய இயல்புகள் வேறுபட்டுள்ளன. உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் நீங்கள் பூமியில் இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் வைத்திடுங்கள். எனவே பகைமையை தூக்கி எறிந்துவிட்டு அன்பை சுவீகரியுங்கள். பொறாமையை தூக்கி எறிந்துவிட்டு புரிதலை சுவீகரியுங்கள். கல் நெஞ்ச தன்மையை தூக்கி எறிந்துவிட்டு பரிவை சுவீகரியுங்கள். குறுக்கு புத்தியை தூக்கி எறிந்துவிட்டு ஞானத்தை சுவீகரியுங்கள். தன்னலத்தை தூக்கி எறிந்துவிட்டு தன்னலமின்மையை சுவீகரியுங்கள். உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி ஓர் உயர்ந்த நிலையை அடைவதற்கு உங்களுக்கு நீங்களே உதவி செய்வதற்கான வழிதான் இது. புவியில் மறுபிறவி எடுப்பது ஒரு சாதனை போன்றது. நீங்கள் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி ஓர் உயர்ந்த நிலையை அடைவது முக்கியம். ஆன்மீக ரீதியாக நீங்கள் சறுக்கிவிடக்கூடாது என்பதற்காக தீய தாக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கு கடவுள் உங்களுக்கு ஓர் இருமட்ட பாதுகாப்பை கொடுத்துள்ளார். ஒன்று உங்கள் சொந்த ஆழ்மனம். சக்தி வாய்ந்த அற்புதமான அந்த ஆழ்மனம் நீங்கள் காது கொடுத்து கேட்கும் பட்சத்தில் நீங்கள் தவறு செய்வதிலிருந்து எப்பொழுதும் உங்களை தடுத்து நிறுத்தும். நீங்கள் அதன் குரலுக்கு செவி சாய்க்காவிட்டால் அது செயலிழந்துவிடும். இரண்டாவது, ஆவியுலகில் உள்ள உங்கள் வழிகாட்டி ஆன்மா. சிலர் இவர்களை வழிகாட்டும் தேவதைகள் என்று அழைக்கின்றனர். புவியில் உங்கள் உள்ள அனைத்து ஆன்மாக்களும் ஆவியுலக வழிகாட்டிகள் இருக்கின்றனர். ஆவியுலகிலிருந்து அவர்கள் அவர்களை கண்காணிக்கின்றனர். நீங்கள் எங்கே தவறு செய்துள்ளீர்கள் என்பதை இந்த வழிகாட்டிகள் உங்களுக்கு காட்டுகின்றனர். உங்கள் வழிகாட்டி ஆன்மாவுக்கு உங்களை பற்றிய அனைத்து விஷயங்களும் தெரியும். நீங்கள் சரியான பாதையில் செல்வதற்கு அவர் உங்கள் மனதில் பதிவுகளை ஏற்படுத்த கடினமாக முயற்சிக்கிறார். உங்கள் ஆழ்மனம் முற்றிலுமாக செயலிழப்பதற்கு முன்பாக உங்கள் வழிகாட்டி ஆன்மாவை அழைத்து, இப்போது என்னால் எந்த பயனும் இல்லை, தயவு செய்து இந்த கூடுதல் கடமைகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அது கூறுகிறது. உங்களுடைய ஸ்தூல மனதின் வாயிலாக உங்களை சரியான பாதையில் செலுத்துவதற்கு உங்கள் வழிகாட்டி ஆன்மா மிக கடினமாக உழைக்க வேண்டியுள்ளது. அவர் மிகவும் சிரமப்பட வேண்டியுள்ளது. தான் விரும்பும்படி உங்கள் ஸ்தூல மனதை செயல்பட வைப்பதற்கு அவர் அதை கட்டாயப்படுத்தி உந்தி தள்ள வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட நேரங்களில் தங்கள் ஸ்தூல மனதின் வாயிலாக காது கொடுத்து கேட்கக்கூட புவியுலகில் சிலர் தவறி விடுகின்றனர். உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற வழிகாட்டுதலை நீங்கள் புறக்கணித்துவிட்டு மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பதில் நீங்கள் மும்முரமாகி விடுகிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவித்துக் கொண்டிருப்பதாக நீங்கள் நினைக்கக்கூடும். உங்களில் சிலர் இதில் பேரின்பம் கொள்ளக்கூடும். ஆனால் யதார்த்தத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு தீங்கிழைப்பதை விட பல நூறு மடங்கு அதிகமாக உங்களுக்கு தீங்கு விளைவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கர்வத்தை அடக்கிக் கொண்டு பின்வரும் கேள்வியை உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு வெற்றிகரமாக தீங்கு விளைவிப்பதோ, மற்றவர்களுக்கு தொல்லை தருவதால் அதன் மூலம் கிடைக்கின்ற இன்பமோ எனக்கு நிரந்தர மகிழ்ச்சியை கொடுக்குமா? அது என்னை ஓர் உயர்ந்த நிலைக்கு கூட்டிச் செல்லுமா? புவியுலக வாழ்க்கையின் போது கிடைக்கின்ற தற்காலிக மகிழ்ச்சிக்காக உங்களுடைய உண்மையான நிரந்தரமான மகிழ்ச்சியை தியாகம் செய்துவிட்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நரகத்தில் வாழ விரும்புகிறீர்களா? இது முட்டாள்தனமானது இல்லையா?
இரட்டை ஆன்மாக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை ஓர் உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதற்கு ஆவிகள் தவிப்போடு இருக்கின்றனர். தங்கள் நேசத்துக்குரியவர்கள் ஒருபோதும் தவறு இழைக்காமல் இருக்க அவர்களை ஊக்குவிக்க அந்த ஆன்மாக்கள் கடுமையாக முயற்சிக்கின்றனர். ஏனெனில் தவறுகளுக்கு உரிய தண்டனைகளை அவர்கள் அனுபவித்தாக வேண்டும் என்பதால் அவர்களை அதிலிருந்து காக்கும் பொருட்டு அத்தவறுகளை அவர்கள் செய்யாதபடி பார்த்து கொள்வதற்கு அந்த ஆன்மாக்கள் மிகவும் உழைக்கின்றனர். ஆன்மாக்கள் பொதுவாக இரட்டையர்களாக இருக்கின்றனர். அதாவது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு ஜோடி இருக்கிறது. அந்த இரட்டையர்களில் ஒருவர் ஓர் உயர்ந்த நிலையிலும் மற்றவர் ஓர் தாழ்ந்த நிலையிலும் இருந்தால் அது மிகவும் கடினம். ஏனெனில் உயர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆன்மா தன்னுடைய ஜோடியும் தன் நிலையை எட்டுவதற்காக காத்திருக்க வேண்டும். எனவே ஆவி உலகில் ஓர் உயர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆன்மா பூமியில் ஒரு தாழ்ந்த நிலையில் உள்ள தன் ஜோடியை ஊக்குவிக்க வேண்டும். அவரை ஓர் உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவது ஒரு கடினமான வேலை. தன்னுடைய ஜோடி நல்ல ஆன்மாவாக இருந்தாலும் சரி அல்லது கெட்ட ஆன்மாவாக இருந்தாலும் சரி, அனைத்து இரட்டையர்களுமே சேர்ந்து இருக்கத்தான் விரும்புகின்றனர். புவியில் தன் ஆழ்மனதை செயலிழக்க செய்துவிட்டு தன்னுடைய வழிகாட்டியின் வழிகாட்டுதலை பின்பற்ற மறுக்கின்ற நபர்கள் ஆவிகளான எங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றனர். தன்னுடைய மறுபாதி ஆன்மாவை சரியான வழியில் நட செலுத்துவது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் மிக கடினமான செயலாக இருக்கிறது. வெகு சில இரட்டையர்களே ஒரே நிலையில் இருக்கின்றனர். எனவே இரட்டையர்களில் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற ஆன்மா மிக நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். காத்திருப்பு காலம் வெறும் இரண்டு மூன்று ஆண்டுகளாக இருப்பதில்லை, இருநூறு அல்லது முன்னூறு ஆண்டுகளாகவும் இருப்பதில்லை. சிலருடைய விஷயத்தில் காத்திருப்பு காலம் ஐநூறு அல்லது அறுநூறு ஆண்டுகள் வரை கூட நீடிக்கும். ஒரு ஆன்மா முதல் மூன்று தளங்களில் ஏதேனும் ஒன்றை அடையும் போது அவர் மேலும் உயர்வதற்கு புவியுலக கணக்கின்படி நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆகும். சிலருக்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கூட ஆகலாம். தன்னுடைய ஜோடிக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆன்மாவின் விருப்பம் வலிமையானதாகவும் உண்மையானதாகவும் இருப்பதால் தன் ஜோடிக்கு உதவுவதற்காக பூமியில் அவர் பிறப்பெடுக்கிறார். சில சமயங்களில் அவர்கள் வெற்றி பெறுகின்றனர். ஆனால் பெரும்பாலான சமயங்களில் அவர்களும் ஒரு கீழ்நிலைக்கு சறுக்கி விடுகின்றனர். ஆவியுலகமும் புவியுலகமும் இப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நாங்கள் மீண்டும் இந்த உண்மையை உங்களிடம் வலியுறுத்தியாக வேண்டும். தங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு புவிவாழ் மக்கள் அறிவார்ந்தவர்களாக இருந்தால் அல்லது ஆவியுலகிலிருந்து செய்திகளை பெற்றுக்கொள்ள முயற்சித்தால் விஷயங்களை புரிந்து கொள்வது அவர்களுக்கு சுலபமானதாக இருக்கும். ஆனால் புவிவாழ் மக்களில் பலருக்கு மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையின் மீதோ அல்லது ஆவியுலகின் மீதோ நம்பிக்கை இருப்பதில்லை. சிலர் அதை நம்பினாலும் ஆவியுலகில் உள்ள எங்களால் எப்படி செய்திகளை அனுப்ப முடியும் என்பதையும் பூமியில் மக்களால் எப்படி அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. புவியுலகை விட்டு போய்விட்ட ஆன்மாக்களிடம் பேசாதீர்கள்.
அவர்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பதன் மூலம் நீங்கள் அவர்களுக்கு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்கள் உலகில் உள்ள சிலர் கூறு கூறுவார்கள். தயவு செய்து எங்களை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் உண்மையிலேயே அறிவார்ந்தவர்களாக கற்றறிந்தவராக இருந்தால் நீங்கள் இவ்விதத்தில் சிந்திக்க மாட்டீர்கள். ஆவி உலகத்திலான கருத்து பரிமாற்றங்களை தடுத்து நிறுத்த விரும்புகின்றீர்கள். மிகவும் பாவம் செய்தவர்கள். புவிவாழ் மக்கள் எங்களுடன் ஒத்துழைத்தால் அவர்களுக்கு செய்தி அனுப்பி எங்களுக்கு அவர்களுக்கு உதவுவது எங்களுக்கு சுலபமாக இருக்கும். எங்களுடைய எண்ணங்களை அவர்கள் மீது திணிப்பதற்கு நாங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது. அவர்களை சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் பல ஆண்டுகள் அவர்களுக்கு பின்னால் ஓட வேண்டியிருக்கிறது. அவ்வளவு கடின உழைப்புக்கு பிறகும் கூட சில ஆன்மாக்கள் ஒரு வழி மனதையே கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நாங்கள் கூறுவதை கேட்க மாட்டார்கள். மாறாக தொடர்ந்து தவறான பாதையிலேயே அவர்கள் பயணித்துக் கொண்டிருப்பர். புவியுலகில் உள்ள ஒரு தீய ஆன்மா தன் ஆழ்மனதை செயலிழக்க செய்த பிறகு அந்த ஆன்மாவை சரியான பாதைக்கு அழைத்து வர அவருடைய வழிகாட்டி ஆன்மா தவறிய பிறகு இப்படிப்பட்ட ஆன்மாவுக்கு அவருடைய ஜோடியை தவிர வேறு யாரால் உதவ முடியும்? புவியுலகில் கீழ்நிலைக்குள் விழுந்துவிட்ட ஒரு ஆன்மாவை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து அவரை மேம்படுத்த முயற்சிப்பது ஆவி உலகில் உள்ள அவருடைய ஜோடிக்கு மிக கடினமானது ஒரு வேலையாகும். எனவே தேவையானவற்றை செய்யுங்கள், உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள், விரைவாக ஒரு உயர்ந்த நிலைக்கு உயருங்கள். புவியுலகில் ஒரு சில வருடங்கள் குதூகலத்தையும் மகிழ்ச்சியையும் அனுபவிப்பதை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு நிரந்தர மகிழ்ச்சியை பற்றி சிந்தியுங்கள். நல்லதோ அல்லது தீயதோ அது உங்கள் விருப்ப தேர்வுதான். எது சரி எது தவறு ஆகியவற்றை பற்றியும் எப்படி உங்களை மேம்படுத்திக் கொள்வது என்பது பற்றியும் புத்தகங்களில் நீங்கள் படித்திருக்கக்கூடும், பிரசங்கங்களை கேட்டிருக்கக்கூடும், பள்ளியில் படித்திருக்கக்கூடும், அல்லது உங்களுடைய முதிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடும். நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்யும் போது அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது இல்லையா? உங்களுக்கு தீங்கு விளைவித்துள்ள ஒருவரை நீங்கள் மன்னிக்கும் போது உங்கள் மனதில் அமைதியை உணர்கிறீர்கள், சரிதானே? நீங்கள் ஒருவரை மகிழ்ச்சிப்படுத்தும் போது அதில் உங்களுக்கு பேரின்பம் கிடைப்பது உண்மைதானே? ஒவ்வொரு நபரிடமும் நல்லவையும் இருக்கின்றன, தீயவையும் இருக்கின்றன. ஆனால் அவன் நல்லவனாக இருப்பதோ அல்லது தீயவனாக இருப்பதோ அவனுடைய சொந்த விருப்ப தேர்வுதான். அதுதான் இங்கு நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான கருத்து. உங்களிடம் இருக்கும் மோசமான விஷயங்களை கட்டுப்படுத்தி கொண்டு நல்லவற்றை மட்டும் வெளிக்கொணர்வது நிச்சயமாக ஒரு சிறந்த விஷயமாகும். ஓம். தொடரும்.